ஹெலிகாப்டரிலும் தமிழக வெற்றிக் கழக கொடியை பறக்கவிட்டு அழகு பார்க்கும் தோழர்கள். அண்மை காலமாகவே தமிழக வெற்றிக் கழக கொடியை பல இடங்களிலும் நமது தோழர்கள் பிரபலப்படுத்தி வருகின்றனர். சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழக தோழர் ஒருவர் 2026இல் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெற வேண்டி கேரளாவின் பிரசித்தி பெற்ற சபரிமலை கோயிலில் வழிபாட்டிற்காக சென்றிருந்தார். அப்போது அவர் வழிபாட்டின் போது தமிழக வெற்றிக் கழக கொடியை பக்தர்கள் முன்பு உயர்த்தி பிடித்த வீடியோ இணையத்தில் வைரலாகி இருந்தது. தற்போது அதையே மிஞ்சும் வகையில் தோழர் ஒருவர் ஹெலிகாப்டரில் தமிழக வெற்றிக் கழக கொடியை பறக்க விட்டுள்ளார். அப்போது அந்த கொடியானது காற்றில் வெற்றி நடை போட்டு பறப்பது போன்று பறக்கும் காட்சிகள் வெளியாகி அனைவரையுமே ஈர்த்துள்ளது. தற்போது இந்த வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இது மட்டுமல்லாமல் அண்மையில் கிரிக்கெட் மைதானத்தில் தோழர் ஒருவர் தமிழக வெற்றிக் கழக கொடியை பறக்கவிட்டு அனைவரையும் உற்சாகப்படுத்தியிருந்தார். அதேபோன்று தற்போது கல்லூரி விழாக்களிலும் இளைஞர்கள் தமிழக வெற்றிக் கழக கொடி மற்றும் கட்சி பாடலை வைத்து நடனமாடி அசத்தி வருகின்றனர். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இளைஞர்கள் பலம் இன்றியமையாத ஒன்று. கல்லூரி விழாக்களில் மட்டுமல்லாது தற்போது கோயில் நிகழ்ச்சிகளிலும் கூட தமிழக வெற்றிக் கழக கொடி இடம் பிடித்து வருவது குறிப்பிடத்தக்கது.